எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் பயன் தரக்கூடிய சில அறிவுறுத்தல்களை பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டின் இறுதி கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இதன்போது 2025ஆம் ஆண்டில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கை மூலமான நலன்கள் இதுவரை கிடைக்கப்பெறாதவர்களுக்கு அனைவருக்கும் 2026 ஜனவரி மாதத்துக்குள் சகல கொடுப்பனவுகளும் செய்து முடிக்கப்படும் என ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இதற்கான கலந்துரையாடல்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக வழங்கப்பட இருக்கின்ற அதிகரிப்புகள் 2026 ஜூலை மாதத்தில் இருந்துதான் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரச ஊழியர்களுக்கு பொறுத்தவரையில 2026 ஜனவரி முதலே அவர்களுக்கான அதிகரிப்புகள் இடம்பெறும். பொதுவாக ஓய்வூதியர்களுக்குரிய சுற்றறிக்கைகள் மற்றும் அதிகரிப்புகள் பொதுவாக ஜூலை மாதத்தில் இருந்துதான் ஆரம்பமாகும். எனவே 2026 ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து 2026இல் பிரேரிக்கப்பட்டிருக்கின்ற அதிகரிப்புகள் வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இப்போ 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியை பொறுத்தவரையில் ஒரு சிலருக்கு, அதாவது ஒரு 1 லட்சம் பேர் வரையானவர்களுக்கு 2025ஆம் ஆண்டினுடைய ஓய்வூதிய அதிகரிப்புகளையும், அதே நேரத்தில் ஏற்கனவே 2020 1/1க்கு முன்பு ஓய்வு பெற்றவருக்குரிய அந்த கொடுப்பனவுகளும் செய்யப்படவிருப்பதாக ஓய்வூதிய திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே அவர்களுக்கான கொடுப்பனவுகள் ஜனவரி மாதத்துக்குள்ளேயே செய்து முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஓய்வூதியர்களே, நீங்கள் அனைவரும் 2026ஆம் ஆண்டுக்குரிய உயிர்வாழ் சான்றிதழை நீங்கள் புதுப்பித்துக் கொள்வது அவசியமாகிறது. அது சம்பந்தமாக நாங்கள் இவ்வாறு அதனை இலகுவாக நீங்கள் செய்து கொள்ளலாம் என்பது தொடர்பாக அடுத்தடுத்த வீடியோக்களை நான் உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அந்த ஃபோம் மிக இலகுவானது. நீங்கள் உங்களுடைய கிராம அலுவலர் ஊடாக, குறிப்பிட்ட சில வங்கிகள், அரச வங்கிகள் ஊடாகவும் கூட நீங்கள் அதனை இலகுவாக செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதன் மூலமாக நீங்கள் ஜூலை மாதம் 2026 ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவுகளில் காலதாமதமின்றி செய்து கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். எனவே அது சம்பந்தமாக நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்க இருக்கின்றோம். எனவே ஓய்வூதியர்களே, அனைவருக்கும் ஒரு சிறப்பான ஒரு ஆண்டாக 2026 அமைய வேண்டும். வழங்கப்படாத ஓய்வூதிய அதிகரிப்புகள், புதிய அதிகரிப்புகள், ஏதாவது ஸ்பெஷல் கொடுப்பனவுகளுக்கு கூட அரசாங்கம் செல்ல வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தித்து மேலும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். இந்த வீடியோ தகவலை உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். நாங்கள் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.